அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. கொஞ்சம் பிஸியாகவே அப்படியே ஓடிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீக்கெண்ட் vlog தான். BLUEWATER ISLAND சொல்லிட்டு ஜேபிஆரில் வந்து துபாயில் ஒரு பிளேஸு. ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஹைஃபையாக இருக்கும், பாஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே தான் வந்து எயின் துபாய்ன்னு சொல்லிட்டு இந்த பெரிய ஜெயிண்ட் வீல் இருக்குது. இதுதான் வந்து வேர்ல்டுலே டாலஸ்டான ஜெயிண்ட் வீல்னு வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு கரண்ட்லி வந்து க்ளோசிங்கில் தான் இருக்குது. பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 திரம்ஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகி 350 திரம்ஸ் வரைக்கும் வந்து இருக்குது. ப்ரைவேட்டாக ஒரு இதில் போகணுன்னா கூட வந்து 350 திரம்ஸ் அந்த மாதிரி ஆகும். பீக் ஹவர்ஸ்லலாம் வந்து போகணுன்னா. நான் பீக் ஹவர்ஸில் போகணுன்னா வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த பிளேஸ் வந்து துபாயிலே ஒரு மெயினான டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இங்கே சுற்றி நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாஸும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இங்கே உள்ள வியூலாம் வந்து சூப்பராக இருக்கும் நின்று பார்க்குறதுக்கு. இந்த பிரிட்ஜ்லேருந்து வந்து நின்று பார்க்குறதுக்கு ஃபுல்லாக ஹை ரைஸ் பில்டிங், அப்புறம் அங்கே உள்ள யாச், டவ் க்ரூஸ் அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும். இந்த பிரிட்ஜு ஃபுல் லென்த்க்கு வந்து வாக் பண்ணிகிட்டே போனால் வந்து பீச் வந்துடும், ஜேபிஆரில் உள்ள பீச். ஸோ பட் நாங்கள் வந்து போகல. அப்புறம் இங்கே வந்து கிறிஸ்மஸ் டைமுன்றதுனால வந்து நிறையா வந்து ட்ரோன் ஷோஸ்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லோரும். இந்த இடத்துல நடக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். கீழே பார்த்தா தண்ணிலாம் தெரியும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஸோ அங்கே நின்று நல்லா நாங்கள் வந்து வியூலாம் பார்த்துட்டு பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஆக்சுவலி ட்ரோன் ஷோக்காக, இங்கேருந்தே நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு.
While we're ahead, no more tears I'm gonna shed, no. You won't go fooling me twice now, baby. I'm sorry, that's the
அப்படியே அங்கே சைடில் ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்தனால ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே அங்கேயே உட்காந்துட்டோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு ட்ரோன் ஷோ வந்து பார்த்துட்டோம். ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் வந்து போட்டாங்க. இப்போ மறுபடியும் இன்னொன்று ஒன்றும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ட்ரோன் ஷோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்இடி ட்ரோன்ஸ் வச்சு இந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ணுறது வந்து ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது பார்க்கறதுக்கே. ரொம்ப வியக்கிற மாதிரியும் இருக்குது, எப்படிலாம் இது வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதெல்லாம் நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல, எப்படி இவ்வளோ வந்து ஒரு ஆர்டராக வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, அது என்னன்னே வந்து புரியல. எல்லாருமே இந்த பிரிட்ஜில் நின்று ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்து அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் டைமுன்றதுனால இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் மாதிரிலாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து கிறிஸ்மஸ் டைமில் எடுத்தது தான். என்னடா இவ்வளோ நாள் கழிச்சு போடுறேனேன்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. பட் போடாமல் விடுறதுக்கும் மனசு வரல. அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ் இது. துபாய் கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் இது.
Don't you be like that. I will love you
so எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. மறுநாள் சண்டே பார்த்தீங்கன்னா என்னோட மாமா ஃபேமிலி வந்து ஒரு விருந்து வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அல் முஷ்ரிக் பார்க்குன்னு சொல்லிட்டு துபாயில் இருக்குது. அங்கே தான் வந்து எங்களை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. Because வந்து எங்களை ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ வீட்டிலலாம் வந்து விருந்து வச்சா வந்து அந்தளவுக்கு வந்து இங்கெல்லாம் வந்து வீடு சின்னதாக தான் இருக்கும். ஸோ கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லி கார்டனில் வச்சா இன்னுமே ஒரு ஃபன்னாக இருக்கும். அதனால் இங்கே உள்ளவங்க எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா விருந்தெல்லாம் கொடுத்தா கார்டன்லேயே கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கார்டனுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. இங்கே என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 10 திரம்ஸ். பட் இது பார்க்கறதுக்கு ஒரு கார்டன் மாதிரியே இல்லை, ஒரு மினி வில்லேஜ் மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ கார்ஸ் இருக்குது, அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. எல்லாம் அங்கங்கே உட்காந்து பார்பிக்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெயிலே பார்பிக்யூ பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாமும் கார்டன் தான். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜ் மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து கார்டன் தான். ஆக்சுவலாக நாங்கள் அவங்கள தேடிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். நடந்தெல்லாம் போக முடியாது, இங்கெல்லாம் கார்லேயே தான் வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். அதுக்கே இவ்வளோ தூரம் போயிட்டே தான் இருக்கும் பார்க்குள்ளே நுழைஞ்சே. ஃபைனலாக அவங்கள ரீச் பண்ணியாச்சு. மற்ற இடத்த விட இந்த இடத்துல வந்து நிறையா பேர் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் சேர்ந்ததே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் தான். மற்றவங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஸோ போனோடனே வந்து சாப்பாடெலாம் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கி என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி தான் இன்றைக்கி ஸ்பெஷல். நல்லா நம்ம ஊர் ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. இங்கெல்லாம் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் ஃப்ரையும் கூட. ஸோ எல்லாருமே செமையாக வந்து சாப்பிட்டோம். பட் என்னால் தான் வந்து அன்னைக்கு வந்து சரியாகவே சாப்பிட முடியல. எனக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, த்ரோட் பெயின்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பசியும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாய்ஸ்லாம் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பால் வச்சுட்டு. கிட்ஸும் வந்து எல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட கசினுக்கும் 2 பிள்ளைங்க, என் 2 அண்ணனுக்கும் 2 2 பிள்ளைங்க. ஸோ எல்லாரும் ஒன்றா கேதர் பண்ணாலே கிட்ஸ்க்கெலாம் வந்து ஒரே ஜாலி தான். நாங்களாம் ஆஸ் யூஷுவல் கேர்ள்ஸ் உட்காந்துட்டு கதை பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வெளியே சுற்றுறது, கார்டனுக்கு வர்றது எல்லாமே இந்த வின்டர் வரைக்கும் தான். இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ் தான் இருக்குது வின்டர் போகிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தான் வந்து இருப்பாங்க. எங்கேயுமே வெளியில் தலை காட்டவே முடியாது இருக்கிற வெயிலில். ஸோ அது வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஸோ வீக்லி வீக்லி வந்து சூப்பராகவே போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் இருட்டிடுச்சு. ஸோ லைட்லாம் போட்டாங்க. அப்படியே கொஞ்சம் வாக்கிங்லாம் பண்ணி கார்டன்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து மறுபடியும் உட்காந்தாச்சு. இப்போ விருந்தை வந்து எப்போதுமே ஒரு டீயோட தான் வந்து ஃபினிஷ் பண்ணுறது. ஸோ வந்து ஆஸ் யூஷுவல் என்னோடய கசின் தான் வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என்னோடய வீடியோ யாரெல்லாம் கண்டினியூஸாக பார்க்குறீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.